காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேற. கழுத்தை அறுத்து போட்டு போய்கிட்டே இருப்போம். ஹலோ, நான் ஒரு நம்பர் கொடுத்து ட்ராக் பண்ண சொன்னேன்ல, அந்த நம்பர் எந்த ஏரியா சரௌண்டிங்ல இருக்கு? சீக்கிரம், எவ்வளவு நேரம்? இன்னும் 5 மினிட்ஸ்ல எனக்கு வரணும்.
என்னே என்னே.
என்ன?
இல்லை, என்னைய கடத்தி வச்சு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பணம் கேட்கலான்னு பார்க்குறீங்களா? என்னே என்னே, எங்கள் வீட்டுக்காரர் என்னையெல்லாம் கடத்தி வச்சு காசு கேட்டால் கொடுக்கவே மாட்டாரு. நீங்கள் ஏமாந்து போவீங்கண்ணே.
ஏக்கா, ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றீங்க?
என்னது மாதவி?
இல்லக்கா, உங்களை கடத்தி வச்சு காசு கேட்டா வெற்றி சார் கொடுக்க மாட்டாரா?
கண்டிப்பாக கொடுக்க மாட்டாரு. நான் அவர்கிட்ட ஒரு பட்டுச்சேலை கேட்டாலே எடுத்து கொடுக்கறதுக்கு மூக்கால அழுவாரு.
அப்படியா? அடே இந்தாங்கடா, பணத்துக்காக தான் கடத்தி வச்சிருக்கீங்கன்னா எங்களை பேசாம அவுத்து விட்டுருங்கடா, உங்களுக்கு வெட்டி செலவுதே.
யாருக்கிட்ட பேசுறதுனே தெரியல. என்னே, யாராவது ஒரு ஆள் என்னை திரும்பி பாருங்கண்ணே. என்னை எங்க ஊர்ல திருவிழா வேற வருதுன்னே, நேரம் கொடியெல்லாம் கட்டியிருப்பாங்க. இப்படி இந்த நேரத்துல போய் என்னைய கடத்தி வச்சிருக்கீங்களே, நான் எப்படி ஊருக்கு போவேன், திருவிழா கொண்டாடுவேன்? என்னை கோயிலுக்கு மஞ்சள் தண்ணி வேற ஊத்த போகணும்னே.
ஏமா வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டே? அடே பேசாம வாயை கட்டுறா.
இல்ல இல்ல, அமைதியா இருக்கேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேனே, என் வீட்டுக்காரர் மட்டும் கண்டுபிடிச்சு இங்க வந்தாருன்னு வைங்க, அவர் அடிக்கிற அடியை நீங்க தாங்க மாட்டீங்க.
சார் நல்லா அடிப்பாராக்கா?
நானே அவர்கிட்ட 2 தடவை அடி வாங்கியிருக்கேன் மாதவி. 4 நாளைக்கு கண்ணமெல்லாம் வலிக்கும், ரப்புன்னு ஒரு அறை விடுவாரு. அவர் பொண்டாட்டி நானு, இத்தனைக்கு என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்னையவே அந்த அடி அடிச்சிருக்காரு. இவங்களையெல்லாம் சும்மாவா விடுவாருன்னு நினைக்கிற? என்னைய வெற்றி ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுனே, நீங்க தாங்க மாட்டேங்கண்ணே. ஷோ, என்னன்னு பேசினாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. என்னே என்னே.
என்ன?
எதுக்குன்னே எங்களை கொண்டாந்து இப்படி கடத்தி வச்சிருக்கீங்க?
அடே கேக்குறோம்லடா, சொல்லுங்கடா.
என்னை கடத்தி வச்சு எங்க வீட்டுக்காரர்கிட்ட பணம் எதுவும் கேட்க போறீங்களா? 10 பைசா கொடுக்க மாட்டாருனே. எங்களை கடத்துறதுக்கு ஆன செலவு கூட உங்களுக்கு நட்டமா தானே போகும்.
ஏக்கா, 10 பைசாலாம் இப்ப செல்லாதுலக்கா.
ஏய் என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருங்கன்னா கேட்க மாட்டீங்களா?
என்னே அது மட்டும் முடியாதுன்னே. 2 பொம்பளைகளை ஒரே இடத்துல அடைச்சி வச்சுட்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தா எப்படின்னே இருப்போம்? உங்க வீட்ல எல்லாம் பொம்பளை ஆளுங்க இல்லையா? என்னே என்னே.
ஏய் அமைதியா இருமா.
என்ன இருக்கிறது நம்ம 4 பேரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சு துணையா இருப்போம்னே. உங்க பாசு யாரோ வருவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க வர்ற வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்.
எங்க பாஸ் இப்ப வரமாட்டாரு. எங்க பாசத்தான் உன் வீட்டுக்காரன் புடிச்சு ஜெயில போட்டு வச்சிருக்கானே.
அப்படியா? ஏன் வெற்றியா? எதுக்கு?
இந்த ஒரு வாரமா உன் வீட்டுக்காரன் எங்களை எல்லாம் என்னென்ன சுத்தல்ல விட்டான், எல்லாரையும் புடிச்சிட்டான். நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தப்பிச்சு வந்துட்டோம். உங்களை கடத்தி உங்களை பணயமா வச்சுதான் எங்க ஆளுங்களை எல்லாரையும் நாங்க மீட்கணும்.
எதுக்குனே எதுக்குனே நீங்க என்னண்ணே தப்பு பண்ணீங்க? என் வெற்றி எதுக்கு உங்களை பிடிச்சி ஜெயில போட்டாரு?
இங்க பார், அதையெல்லாம் உன்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. நான் இப்போ உன் வீட்டுக்காரனுக்கு போன் போட்டு தருவேன், நீ பேசணும்.
அதை செய்யுங்கண்ணே, முதல்ல கொடுங்க, போன் போட்டு கொடுங்க.
பொறுமா,
எவன் பேசுறான்னே தெரிய மாட்டேங்குது. எங்க அத்தானுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல. எங்க போனாரோ என்ன ஆனாரோ.
உன் வீட்டுக்காரன்ட்ட நான் சொல்லி கொடுக்கற மாதிரி பேசணும்.
என்னண்ணே பேசணும்?
புடிச்சு வச்சிருக்கிற எங்க பாஸையும் எங்க ஆளுங்களையும் ரிலீஸ் பண்ண சொல்லணும். அப்படி உன் வீட்டுக்காரன் எங்க ஆளுங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் உன்னைய நாங்க உயிரோட விடுவோம்.
சுத்தம் வாய்ப்பில்லை. அப்ப நான் பொழைச்சிக்கிட மாட்டேன். இந்த வருஷம் திருவிழா நான் கொண்டாடின மாதிரிதேன். இன்னைக்கோட என் சோழி முடிஞ்சது.
ஏமா அப்படி சொல்ற?
என் வீட்டுக்காரர்கிட்ட போய் வேலை முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமான்னு கேட்டா எனக்கு வேலைதே முக்கியம் பாரு. அவர்கிட்ட போய் உன் பொண்டாட்டியை விடணும்னா எங்க ஆளுங்களை விடணும்னு சொன்னா அவன் பேசாம அங்கேயே இருக்கட்டும்டான்னு சொல்லிடுவாரு.
என்னம்மா இப்படி இருக்கான் உன் வீட்டுக்காரன்?
என்னத்த சொல்ல, நானே தெரியாம வாக்கப்பட்டுட்டேனே. ஏனே என் வீட்டுக்காரரு ஒருவேளை நீங்க சொல்லாமலே இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துட்டாருன்னா என்னென்ன செய்வீங்க?
ரொம்ப நல்ல வேலையா போச்சு. உன் வீட்டுக்காரன் இங்க வந்தான்னா அவனையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் கிட்ட பேசுவோம். என் பாஸையும் எங்க ஆளுங்களையும் விட சொல்லுவோம்.
என்னே அப்போ ஒரு விளக்கமாறும் ஒட்டடை கம்பும் இருந்தா எடுத்துட்டு வரீங்களா?
எதுக்கு?
எப்படியும் என் வீட்டுக்காரர் கண்டிப்பா இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துருவாரு. வந்ததும் இந்த இடம் இப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னைய தானே சத்தம் போடுவாரு. ஒரு விளக்கமாற கொடுத்த என்ன கூட்டி குப்பையெல்லாம் அள்ளி ஓரம் கட்டிடுவேன். அவருக்கு வீடு தூசியும் துப்பட்டையுமா இருந்தாலே ஆகாது.
என்னம்மா நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப போலயே உன் வீட்டுக்காரங்கிட்ட.
அதை என்னையும் கேக்குறீங்க? ஏன்னே நீங்க எதுவும் கொல்ல கூட்டத்துல இருக்கீங்களா? என்னையும் பேசாம உங்க கொல்ல கூட்டத்துல சேர்த்துக்கிறீங்களா? ஐயோ
என்னம்மா
என்னே, நேத்து நைட்டு வரும்போது எங்க அம்மாவை உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு வந்தேனே. போச்சு, எங்க அம்மா நேரம் கதவை தட்டி கூப்பாடு ஓட்டிருக்குமே. என்ன எங்க அம்மாவுக்கு பித்த உடம்புனே, சுகர் ப்ரெஷர் வேற இருக்கு, தாங்காது பாடி.
அதுக்கு என்ன செய்யணும்? போய் உங்க அம்மாவையும் கடத்திட்டு வரணுமா?
வேண்டாண்ணே, அப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்க. எங்க அம்மா கேள்வி கேட்டே உங்களை கொன்றும். எங்க அம்மா வாய்க்கு தப்பிச்சுதே வெற்றியே இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தாரு.
ஏம்மா இப்ப எங்களை என்னதாம்மா செய்ய சொல்ற? சித்த நேரம் வாயை மூடிக்கிட்டு இருமா.
சரி, அந்த போலீஸ்காரன் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றான்னா அவன் பொண்டாட்டி இங்க பேசியே நம்மள கொல்றான்.
அதுக்கு பேசாம எங்களை அவுத்து விட்டுறலாம்ல.
அவுத்து விட்டுட்டு அப்புறம் நாங்க எங்க போறது?
என்ன வேணா எங்க ஊருக்கு வந்துடுறீங்களா? திருவிழாவெல்லாம் நடக்க போகுதுன்னே. இப்ப 12 நாள் திருவிழா நடக்கும், நல்லா கொண்டாடலாம். ராட்டினமெல்லாம் போடுவாங்க. என்னே திருவிழாவில் பலூன் கடை போட்டு கூட நீங்க பழச்சுக்கிடலாம்னே. பேசாம வாரீங்களா?
இங்க பாருமா, நாங்க யாரு என்னன்னு தெரியாம நீ அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்க. டேய், நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதடா, போனை போட்டு கொடு.
நாமளும் பேசாம பேபி கூட போயிருக்கலாம். வீட்டில் யாருமே இல்லைன்ட்டு நம்ம வீட்டில் இருந்தது தப்பா போச்சு. இப்போ போர் அடிக்குது. புக்ஸ் எடுத்து படிக்கலான்னு பார்த்தா புக்ஸை திறந்தாலே பேபி முகம்தான் முன்னாடி வந்து நிற்கிது. நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு? என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு? லேப்டாப்பை உட்காந்து நோட்டு நோட்டுன்னு தட்டிக்கிட்டு இருப்பாரு. ஃபோன் பண்ணுவோமா? ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக அட்டன் பண்ண மாட்டார். கல்யாணத்துக்கு வேற ஓகேன்னு சொல்லிட்டோமா, அவ்வளவுதான். இனிமேல் நம்மளை கண்டுக்கவே மாட்டார். ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? அட்டன் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்சும் எதுக்குமா வெட்டியா ஃபோன் பண்ற? பேபி, ஏன் பேபி எதுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க? எனக்கு இந்த ப்ராஜெக்டை இன்னைக்கே முடிச்சு அனுப்பி ஆகணும். எனக்கு மீட்டிங் இருக்கு பேபி, பிரசன்டேஷன் ரெடி பண்ணணும் இப்படின்னு என்னத்தையாவது சொல்லுவாரு. பேசாம ஒரு மெயில் அனுப்புனா என்ன? அவர் எப்படியும் லேப்டாப்பை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. மெயில் அனுப்புனா கண்டிப்பா முன்னாடி மெயில் வந்து நிற்கும்ல, அப்ப பார்த்து தான் ஆகணும். இதுக்கு தான் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிடலாம்னு நினைச்சேன். எங்க விடுறாரு இந்த பேபி? ஆனாலும் கல்யாணம் வேண்டான்னு நினைச்சப்பவும் சரி, கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு நினைச்சப்பவும் சரி, அவர் நினைச்சதை நடத்திக்கிறதுல கெட்டிக்காரரு. சுத்தி சுத்தி வந்து சொக்குப்பொடி போட்டு தாஜா பண்ணி நினைச்சதை எப்படியும் சாதிச்சுக்கிறாரு. இவருக்கு மாமா வேற ஜால்ரா. மாமாவோட சப்போர்ட் இருக்கிற தைரியத்துல தான் இந்த பேபி இப்படி தலகால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்கு. சரி, இப்ப மெயில் அனுப்பணும். என்ன அனுப்பலாம்? முன்னாடி எல்லாம் மனசுல இருக்கிறத அப்படியே லெட்டர்ல எழுதி போஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களும் எப்படா லெட்டர் வரும்னு காத்திருந்து வாங்கி படிப்பாங்க. இப்ப எல்லாமே நம்ம கைக்குள்ள அடங்குனதுனால அந்த லெட்டர் அதோட அருமையெல்லாம் தெரியாம போயிடுச்சு. நம்ம இப்போ ஒரு லெட்டர் எழுதி மெயில் பண்ணா என்ன பேபிக்கு? என்ன எழுதலாம்? எழுதியாச்சு, டைம் சென்ட் பண்ணியாச்சு. போ முத்து பேபி கிட்ட போ.
பேபி ஐடியில இருந்து மெயில் வந்திருக்கு. இப்போ எதுக்கு மெயில் பண்றா? எதுனாலும் ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? என்ன எழுதியிருக்கா?
ஆசை நாயகனே சௌக்கியமா?
பப்பரமிட்டா என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? இன்னும் சின்ன புள்ளன்னு நினப்பு இவளுக்கு. மெயில் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கா. சரி, இதுலயே பதில் அனுப்புவோம்.
ஐ, பேபியும் மெயில் அனுப்பியிருக்காரு. என்ன அனுப்பிச்சிருக்காரு?
காதல் பிசாசு காதல் பிசாசு ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை.
காதல் பிசாசா? நானா? நான் இந்த பேபி கிட்ட பாட்டாலேயே சௌக்கியமான்னு கேட்டா பேபியும் பாட்டுலயே பதில் சொல்லிட்டாரு பாருங்களேன். அப்படியே இதுலயே கால் பண்ணுவோம். பேபியை பார்த்துக்கிட்டே பேசலாம். கனெக்ட் ஆகு, கனெக்ட் ஆகு, கனெக்ட் ஆயிடுச்சு. பேபி.
ஹே பேபி, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரே விளையாட்டு தான் என்ன?
போர் அடிக்குது.
ஒழுங்கா என் கூட ஆபீஸ் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம். வீட்டில் யாருமே இல்லையே, வீட்டை பார்த்துக்கிட ஆள் வேணுமேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் பேபி டேடி இருக்கார்ல.
அவரையும் சேர்த்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல.
ஈவினிங்குள்ள எல்லாரும் வந்துருவாங்க.
நாளைக்கு ஆஃபீஸ் வந்துடுறேன்.
நீ வந்தாலும் ஒண்ணுதான், வராட்டினாலும் ஒண்ணுதான், அங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இங்க இருந்தாலும் ஒண்ணுதான்.
இப்படி சொல்ற இதே வாய இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பேபி நீ இல்லாம ஆஃபீஸை ரன் பண்ணவே முடியாது பேபின்னு சொல்ல வைக்கிறேன்.
ஆனா உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோவேன்.
நாய் தூக்கிட்டு போயிருமா?
அப்கோர்ஸ், கண்டிப்பா.
இந்த வெண்ணிலாவை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது பேபி.
ஆஹா, காட்டு, தெரிஞ்சுக்கிறேன்.
ஓய்.
இல்ல பேபி, நீ தானே சொன்ன முழுசா தெரியாதுன்னு, அது எப்ப காட்டுவ?
என்ன பேபி?
நீ தானே பேபி சொன்ன, நேத்து ஆபீஸ்ல ஒரு வித்தை காட்டினேல, அதே மாதிரி முழுசா உன்னோட வித்தையெல்லாம் காட்டுன்னு சொல்ல வந்தேன்.
அதானா?
அதேதான். நீ என்ன நினைச்ச?
நான் ஒன்றும் நினைக்கல.
இல்ல, ஏதோ நினைச்சிருக்க.
ஆமா, பேபிய பேபின்னு நினைச்சிட்டேன்.
நான் உன்கிட்ட எப்போல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான் பேபி இல்லைன்னு.
பேபி.
சொல்லு.
இல்ல, மைனி நேற்று சொன்னாங்கல்ல, கல்யாணத்துக்கு எனக்கு எடுக்கிற பட்டுப்புடவையை விட பார்டர் ஒரு இன்ச்சு அவங்களுக்கு எடுக்கிற பட்டுப்புடவையில பெருசா இருக்கணும்னு.
அவ ஒரு லூசு.
இல்ல பேபி, என் பட்டுப்புடவையில தான் பார்டர் பெருசா இருக்கணும்.
ஆனா நீ அவளுக்கும் பெரிய லூசு.
இல்ல பேபி, கல்யாண பொண்ணு நான் தானே, அப்போ என்னோட பட்டுப்புடவை பார்டர் தான் பெருசா இருக்கணும்.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணலாம். ரெண்டு பேருக்கும் ஒரே சைஸ்ல பார்டர் இருக்கிற மாதிரி பட்டு புடவை எடுக்கலாம். ரெண்டு பேரும் அந்த சேலையை கட்டிக்கிட்டு என்னோட பார்டர் தான் பெருசுன்னு சொல்லிக்கிட்டு ஊர்வலம் போங்க. நான் வேற நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ, ஆசைதான்.
பின்ன என்ன, எதுக்கு தான் போட்டி போடுறதுன்னு விவஸ்தை இல்ல உங்களுக்கு? அவ தான் லூசு மாதிரி உளறிட்டு இருக்கா, நீயும் இருக்கியே. ஆனா வந்து சேர்ந்துருக்கீங்க பாருங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி.
இங்க பாருங்க, எனக்கு பட்டுப்புடவை பார்டர் பெருசா இருக்கிற மாதிரி எடுத்து கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
உனக்கு பட்டு புடவையே கிடையாது. பேசாம கல்யாணத்துக்கு நீ ஜீன் போட்டுக்கோ.
ஐயோ, அப்ப நீங்க?
நான் நல்லா பட்டு வேஷ்டி தான் கட்டுவேன். நான் தாலி கட்ட போற பொண்ணும் அழகா சேலையில தான் இருக்கும். நீ என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கோ.
பேபி பேபி, அது நான் தானே.
நீ இப்படி ஒரு பட்டு புடவைக்கெல்லாம் அவகிட்ட தோது போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் வேற பொண்ணை தான் பார்க்க வேண்டி வரும்.
சரி, நீங்க எப்போ எனக்கு சேலை நெஞ்சு கொடுப்பீங்க?
இங்க பாரு, எனக்கு வேற வேலை இல்லையா? எனக்கு ஆபீஸ்லயே ஏகப்பட்ட வேலை இருக்கு பேபி.
எனக்கு எப்படா வைகாசி மாசம் பிறக்கும்னு இருக்கு.
இருக்கும் இருக்கும், எனக்கு வேலை நிறைய இருக்கு பேபி. கட் பண்ணலாமா?
அதான் உங்க காரியம் முடிஞ்சிருச்சுல்ல, கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்ல, இனிமே வேலை நிறைய தான் இருக்கும்.
ஓ காட் பேபி, மொக்க பண்ணாத. ப்ரோ வேற இல்லாம நான் தனியா மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, வச்சிடுறேன்.
ஓகே,
உடனே ஓகே சொல்லிட்டாரு. பேபி, சாயங்காலம் சீக்கிரம் வீட்டுக்கு வர்றீங்களா?
கட் பண்ணு நிலா, வேலை இருக்கு.
சரி, வச்சிடுறேன்.
கட் பண்ணு, பை.
பாய்.
இந்தாம்மா பேசு.
என்ன என்னண்ணே, நாங்க யாருன்னு தெரியுமா? அப்படியாக்கும் எப்படியாக்கும் நீங்க இப்படி பட்டன் போன் வச்சிருக்கீங்க.
ஏம்மா அங்க உன் புருஷன்ட்ட பேசுமா, எங்க கிட்ட பேசி கொள்ளாத. ஆ ஆ அந்த ஏரியா கிட்ட தான் போய்கிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, அந்த சரௌண்டிங் தானா? சரி சரி. எனக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தேனே. ஆ ரெடியா இருக்க சொல்லுங்க, நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு கால் பண்றேன். ஆ சரி.
சார், எந்த இடம்னு கண்டுபிடிச்சாச்சா சார்?
இன்னும் இல்ல மாடசாமி, எந்த ஏரியான்னு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. நம்பரை வச்சு எப்படினாலும் ட்ராக் பண்ணிடலாம். ஆனாலும் அது ரொம்ப கஜஸ்டடான ஏரியா. அந்த இடத்துல எந்த பில்டிங்ல வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா டக்குன்னு போயிடலாம். பாவம் என் மதி, ஊருக்கு வேற புதுசு, ரொம்ப பயந்து போயிருப்பா.
அதெல்லாம் மேடம் பயப்பட மாட்டாங்க சார், நீங்கள் தைரியமாக இருங்க. என்ன சார் சொல்கிறானுங்க அந்த ஆந்திரா குரூப்பு?
நம்ம புடிச்சு வச்சிருக்கோம்ல, அவனுங்களை ரிலீஸ் பண்ணணுமா? நான் அவங்கள ரிலீஸ் பண்ணாதான் வளர்மதியையும் மாதவியையும் அவனுங்க ரிலீஸ் பண்ணுவாங்களாம்.
நீங்கள் என்ன சார் செய்ய போகிறீங்க?
வாய்ப்பே இல்ல, பிடிச்சவன்களை விடுறதுக்கு வாய்ப்பே இல்ல. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, 10 நாளா வீட்டுக்கு கூட போகாம சோறு தண்ணி இல்லாம அலைஞ்சு அவனுங்களை பிடிச்சிருக்கேன். அதை எப்படி விடுவேன்?
அப்புறம் மேடம்?
மேடத்துக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்த பாக்கணும். அதே சமயம் என் வேலைக்கும் எந்த களங்கமும் வந்துடக்கூடாது. பிடிச்சு வச்சவனுங்களை விட்டேன் அப்படின்னா அதை விட அசிங்கம் வேற என்ன இருக்கு?
இந்தாமா பேசு.
என் வீட்டுக்காரர் லைன்ல இருக்காரா?
ஆமா, நாங்க அப்பவே பேசிட்டோம். ஆனா உன் வீட்டுக்காரன் நம்பல. என் பொண்டாட்டிய பேச சொல்லுங்க, அப்பத்தே நம்புவேன்னா. அதான் இப்போ உனக்கு கால் பண்ணி கொடுக்குறோம், பேசு. ஹலோ
வெற்றி.
மதி, மதி எங்கம்மா இருக்க?
எங்க இருக்கேன்னே தெரியல மதி. என்னையும் மாதவியையும் கடத்திட்டு வந்து கட்டி போட்டிருக்கானுங்க.
கேரு, தேவையில்லாம பேசக்கூடாது. நான் சொன்னதை மட்டும் சொல்லணும்.
என்னை என் வீட்டுக்காரரை பார்த்து 10 நாள் ஆச்சுன்னே. ஒரு 2 வார்த்தை பேசிக்கிறேன்.
மதி, மதி பயப்படாத மதி.
வெற்றி, நீங்க யாரையோ பிடிச்சு வச்சிருக்கீங்களாம்ல, அவங்கள விட்டாத்தே என்னை இவங்க விடுவாங்களாம். நீங்க பிடிச்சு வச்சிருக்கிறவங்கள விட்டுட்டு சீக்கிரம் என்னைய வந்து காப்பாத்துங்க வெற்றி. இங்க இந்த அண்ணங்க 2 பேரும் எங்களை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. குடிக்கிறதுக்கு கூட ஒண்ணுமே கொடுக்கல. இந்த இடம் வேற ரொம்ப குப்பையும் தூசியுமா இருக்கு. பக்கத்துல வேற ஏதோ சோப்பு வாடை கமகமான்னு வருது. நீங்க வரும்போது ஒரு சோப்பு வாங்கிட்டு வாங்க வெற்றி.
கேருமா, தேவையில்லாம பேசாத, சொன்னதை மட்டும் சொல்லு.
என்னே ஒரே அழுக்கா இருக்குன்னே. கையை காலை சோப்பு போட்டு கூட கழுவக்கூடாதா? ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்க சொன்னா கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. உங்களுக்காகத்தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லுமா.
வெற்றி, அவ்வளவுதான் வெற்றி. நீங்க பிடிச்சு வச்சிருக்கிறவங்கள விட்டுருங்க வெற்றி. அப்படியே விட்டுட்டு என்னைய வந்து காப்பாத்துங்க வெற்றி. வெற்றி வெற்றி.
போதும் போதும்.
ஏக்கா, இப்ப நம்ம இருக்கிற நிலைமையில கைய கால கழுவுறதுக்கு சோப்பெல்லாம் தேவையாக்கா?
அதான் சொன்னேன்ல மாதவி, என் வெற்றிக்கு கொஞ்சம் தூசி துப்பட்டா அழுக்கு இந்த மாதிரி இருந்தா பிடிக்காது.
மதி, மதி, இன்னும் 2 வார்த்தை பேசி இருந்திருக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது க்ளூ கிடைச்சிருந்திருக்கும். ஆமா, மதி என்னமோ சொன்னாலே, பக்கத்துல கமகமன்னு சோப்பு வாசம் வருதுன்னா எதுக்கு சம்பந்தமே இல்லாம கையை கழுவு சோப்பு வாங்கிட்டு வாங்கன்னா? மாரசாமி, உங்களுக்கு தான் இந்த ஏரியாவை பத்தி நல்லா தெரியுமே. இந்த ஏரியாவுல ஏதாவது சோப் ஃபேக்டரி இருக்கா?
ஆமாம் சார், இருக்கு.
ஓகே, அப்ப வண்டி அங்க விடுங்க.
ஏன் சார்?
அங்கதான் மதியையும் மாதவியையும் அடைச்சு வச்சிருக்கானுங்க. சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
Okay sir.
டேய், அந்த போலீஸ்காரன் நம்ம பாசையும் நம்ம ஆளுங்களையும் விட்டுருவானா? கண்டிப்பா விட்டுத்தானே ஆகணும். அவன் பொண்டாட்டி இங்க நம்ம கிட்டேல இருக்கா. ஒருவேளை அவன் இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துட்டான்னா? வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னே அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. என் வெற்றி இன்னும் 10 நிமிஷத்துல இங்க வந்துருவாரு.
டேய்
வெற்றி,
டேய், ஓடுறா ஓடுறா. எங்கடா ஓடுறீங்க? நீங்க எங்கேயும் தப்பிக்க முடியாதுடா. இந்த பில்டிங்கை சுத்தி போலீஸ் போர்ஸ் நிக்குது. கார்ஸ் எடுத்துட்டு போங்க இவங்கள. மதி.
வெற்றி.
மாதவி, அது ஆல்ரைட்?
எனக்கு ஒன்றும் இல்லை சார். என் அத்தான்.
மாதவனை கண்டுபிடிச்சாச்சு மாதவி.
கண்டுபிடிச்சாச்சா சார்? ரொம்ப thanks sir. ஆனா என் அத்தானுக்கு.
சரி, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இங்க இருக்க வேண்டாம். எனக்கு ஸ்டேஷன்ல நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. கிளம்பலாம் வாங்க.
ஆ okay sir.
மதி, பயந்துட்டியம்மா?
இல்ல வெற்றி, அதெல்லாம் ஒன்னும் பயப்படல.
ஆனா நீ மட்டும் அந்த க்ளூ கொடுக்கலைன்னா நான் இவ்வளவு சீக்கிரம் இங்க வந்திருக்க முடியாது.
வெற்றி, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ரொம்ப நேரமா இங்க சோப்பு வாடை வந்துகிட்டே இருந்தது வெற்றி. அதான் அதை சொன்னா உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுமோன்னு நினைச்சு சொன்னேன்.
இங்க பக்கத்துல தான் மதி சோப் ஃபேக்டரி இருக்கு. அந்த க்ளூ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. Thanks மதி. சரி போலாமா?
ம், போலாம் வெற்றி.
மயிலு எப்படி தூங்குற மாதிரிடி என் பிள்ளை.
நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கா மாமா. நேரத்துல இருந்து தூங்கி தூங்கிதான் நல்லா வளரும் பிள்ளை. தூங்க, கண்ணு முழிக்க, பாலை குடிக்க, மறுபடியும் தூங்க, இப்படியே இருந்ததே ஒரு மாசத்துக்கு நல்ல பிள்ளை உரம் பிடிக்கும்.
குட்டி குட்டியா இருக்குடி கையும் காலும்.
மச்சான்.
மாப்பிள்ளை.
மச்சான், வாழ்த்துக்கள் மச்சான்.
மாப்பிள்ளை பாருங்க, உங்க மருமக பிள்ளைய பாருங்க எப்படி தூங்குறான்னு.
வாங்க வாங்க தம்பி, மலரு வாமா.
வாங்கம்மா.
மாப்பிள்ளை தம்பி வாங்க.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை தம்பி. மைனி குட்டி பையன் பாருங்களேன், அழகா இருக்கான். எப்ப மைனி தூங்குனா, எப்ப முழிச்சு பாப்பான்? தூங்கிக்கிட்டே தான் மலரு இருக்கான்.
மாப்பிள்ளை அம்மா அக்காலாம் வரலையா?
இந்த வந்திருக்காங்க மச்சான். ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஒரு கோயில் இருக்குல்ல, அங்க சாமி கும்பிட்டுட்டு வர்றேன்னு சொன்னாங்க. போகும்போதெல்லாம் கும்பிடக்கூடாதாம்ல, அதனால இப்பவே கும்பிட்டுட்டு வர்றேன்னு சொன்னாங்க.
சரி சரி, வரட்டும் வரட்டும்.
எப்படி அழகா தூங்குறான் பாரு என் மருமகன். எங்க பாருங்கங்க உங்க மருமக பிள்ளைய எப்படி தூங்குறான்னு.
ஆமாடா, அழகா இருக்கன்ல.
பாருங்களேன் எவ்வளவு அமைதியா சமத்தா இருக்கான்னு.
ஆமா, கண்ணை முழிச்சான்னா தெரியும், அழுகிற அழுகையில ஆஸ்பத்திரியவே கூட்டிடுவான்.
அப்படியானே, ரொம்ப அழுகுறானோ?
ஆமா, நல்லா வீச்சு வீச்சுன்னு கத்துவான். அப்புறம் பாலை குடிச்சிட்டு கம்முன்னு தூங்கிடுவான்.
பிள்ளைகளுக்கு அதான வேலை. ஆமாம்மா, உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கோ மாத்த ஆள் இல்லாம. அதெல்லாம் இல்லம்மா, அந்த வீடு இங்க பக்கத்துல தானே இருக்கு. நான் போயிட்டு போயிட்டு வருவேன். இந்த மாப்பிள்ளை பாத்துக்கிடுவாரு அது வரைக்கும். சுகப்பிரசவங்கிறதுனால பிரச்சனை இல்லை. இதுவே ஆபரேஷன்னா இன்னும் 2 ஆளு ஒத்தாசைக்கு தேவைப்படும். அவளை எழுப்பி உட்கார வைக்க, திருப்பி படுக்க வைக்க, பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போகன்னு. இப்ப பாரு, அவளா எஞ்சி உக்காந்துட்டா. மலரு, உன் மருமகனை தூக்குறியா? மைனி தூங்குறான்ல. அப்படி பார்த்தா நீ அவனை தூக்கவே முடியாது, எப்பவும் தூங்கிக்கிட்டே தான் இருப்பான். இல்ல நான் தூக்குனா முழிச்சுக்கிட மாட்டானா? முழிச்சுக்கிட மாட்டான். தூக்குறியா? ஏங்க?
தங்கப்பிள்ள, ஒரே ஒரு தடவை தூக்குங்கடா. எனக்கும் நீங்க பிள்ளைய தூக்கி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
அதெல்லாம் தூக்கிடுவீங்க, பூ போல தூக்குங்க.
மலரு இந்தா, கழுத்தை மட்டும் லேசா ஆட்டாம பிடிச்சுக்கோ, வேற ஒண்ணும் இல்ல, பயப்பட தேவையில்லை. ம் சரிங்க மேனி.
அச்சோ பட்டு பிள்ளை என்ன அழகா தூங்குது என் பிள்ளை. நல்ல கலரா இருக்கான் எங்க அண்ணனை மாதிரியும் மைனிய மாதிரியும். மைனி நல்லா அழகா இருக்கான் மைனி, நல்லா சுத்தி போடுங்க பிள்ளைக்கு. ஆ சரி மலரு.
டேய் தாயி மயிலு.
அம்மா வாங்கம்மா. ஏக்கா வாங்க வாங்க.
இதே வாங்கத்தே. வந்துட்டம்மியா வந்துட்டம்மியா. என்ன செய்யறாரு குட்டி வள்ளி?
அத்தை இங்க பாருங்க தே, நான் தூக்கி இருக்கேன். எப்படி தூங்குறான் பாருங்க.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவங்களுக்கு இதே தான் வேலை. தூங்குறது, முழிக்கிறது, பாலை குடிக்கிறது, மறுபடியும் தூங்குறது.
அத்தை அப்புறம்?
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரப்பட முழிச்சிருப்பாங்க.
அப்படியாம்மா?
ஆமையா கண்ணு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருப்பாங்க. ரொம்ப நேரமெல்லாம் முழிச்சிருக்க மாட்டாங்க.
அது ஏம்மா அப்படி?
என்னையா பிள்ளை, கர்ப்பப்பையில தூங்கிக்கிட்டே தானே இருப்பாங்க. இந்த வெளிச்சத்துக்கு கண்ணு முழிச்சு பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்ல. அதனால நல்லா தூங்கிக்கிட்டே தான் இருக்கும் பிள்ளை. அப்புறம் கண்ணை முழிச்சு முழிச்சு மெல்ல பார்த்து அப்புறம் பழகுனதுக்கப்புறம் நல்லா முழிச்சு முழிச்சு பார்க்கும்.
அத்தை கழுத்தெல்லாம் ஆடுது தே பிள்ளைக்கு. அப்ப எப்ப நிக்கும் கழுத்து நல்லா?
அடே அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்டா. அது வரைக்கும் சேர்த்து அணைச்சி பிடிக்கணும். பார்த்து பந்தோஸ்தா வச்சிருக்கணும் பிள்ளைய. மயிலு, உனக்கு உடம்புக்கு பரவாயில்லையாம்மா?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, நல்லா இருக்கேன்.
சாப்பாடெல்லாம் சாப்பிட சொல்லிட்டாங்களா?
ஆ இன்னைக்குல இருந்து சாப்பிட சொல்லிட்டாங்க தே.
ஏக்கா, மயிலுக்கு நல்லா பிரசவ மருந்து பச்சை மருந்து அரைச்சி அரைச்சி கொடுங்க. அப்பத்தேன் பால் நல்லா ஊறும்.
ஆ சரிங்கக்கா.
நாட்டு மருந்து கடையில் லேகியமும் விற்கும். ஆனால் அதை விட பச்சை மருந்து சரக்கு வாங்கி நம்மளே அரைச்சி கொடுத்தா பால் நல்லா சுரக்கும். இந்தாங்கக்கா. என்ன செய்கிறாரு குட்டி வள்ளி?
பாப்பா வாடா வாடா.
வாங்க வாங்க.
வாங்கக்கா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் சூப்பராக இருக்கேன். நீ எப்படி மயில் இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
குட்டி பையன் நல்லா கலரா உன்னைய மாதிரியே அழகா இருக்கானே.
மைனி பாத்தீங்களா என் மருமகனை நான் தூக்கி வச்சிருக்கேன்.
தெரியுது தா, தெரியுது.
எப்படி தூங்குறான் பாருங்க மைனி.
எல்லா பிள்ளையும் அப்படிதான் தான் தூங்கும்.
என் பட்டு பிள்ளை சமத்தா அழகா தூங்குறான் பாருங்க மைனி.
ஆமா ஆமா ஆமா, சமத்துத்தேன் சமத்துத்தேன்.
ஏங்க நீங்க ஒரு தடவை பிள்ளைய தூக்குங்கங்க.
நானாடா புள்ள?
ஆமாங்க ஒரு தடவை தூக்குங்கங்க.
அக்கா கிட்ட கேளுங்க தூக்கலாமான்னு.
மாப்பிள்ளை தம்பி உங்க மருமக பிள்ளைய தூக்குறதுக்கு நீங்க என்கிட்ட கேட்கணுமாக்கும்? அதானே தூக்குங்கய்யா.
இந்தாங்க வள்ளி, இதை வாங்கி வைங்க.
எங்க இந்தாங்கங்க பிடிங்க. குட்டி பிள்ளை கண்ணை திறந்து பாருங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, நீங்க யார்கிட்ட இருக்கீங்கன்னு பாருங்க. மாமா தூக்கி இருக்காங்கடா உங்களை.
ஏய், இப்போ எதுக்கு தான் நீ ரைம்ஸ் பாடிக்கிட்டு இருக்க?
டைம்ஸா மைனி பாடுறேன்.
நீ பேசுறது அப்படித்தான் தான் இருக்கு.
வாங்க மைனி. குட்டி பிள்ளை பட்டு பிள்ளை கண்ணு முழிச்சு பாருங்கடா.
நீங்க உங்க மாமா கிட்ட இருக்கீங்களா? ஏங்க குட்டி பிள்ளை கிட்ட பேசுங்க.
தங்க பிள்ளை அவன் தூங்குறான்டா.
ஏங்க குட்டி பிள்ளைங்க எல்லாம் தூங்குனாலும் நம்ம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. நீங்க பேசிக்கிட்டே இருங்களேன், தூக்கத்துல அதை கேட்டுக்கிட்டே திடீர் திடீர்னு பிள்ளைங்க சிரிப்பாங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க.
டேய் குட்டி பிள்ளை, என் பட்டு பிள்ளை, கண்ணை திறந்து பாருங்க, மாமா வந்திருக்கேன் பாருங்க, உங்க அத்தை வந்திருக்காங்க.
ஆமாடா, உங்க மாமா வந்திருக்காக, உங்க அத்தை வந்திருக்காக, உங்க பெரியம்மா வந்திருக்காக, உங்க பாட்டியும் வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காக. கண்ணை திறந்து பாருங்கடா, வள்ளி பெத்த குட்டி புள்ள.
ஆனா நீ வீட்டுக்கு போறதுக்குள்ள பிள்ளைய முழிக்க வச்சு அழுக வச்சுட்டு தான் போவ.
ஆமா, இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டி பேசின பேச்சுக்கெல்லாம் முழிச்சு அழுகாத இந்த பிள்ளை நான் பேசினதுக்கு முழிச்சு அழுக போகுதாக்கும். போடா.
ஆனா ஊரு விட்டு ஊர் வந்தாலும் நீ உன் வாயை மட்டும் குறைச்சிடாத. ஆனா கண்டிப்பா நீ போறதுக்குள்ள பிள்ளைய அழுக வச்சுட்டு தான் போவ.
போடா, பிள்ளைய பாருடா, என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காத.
குட்டி பிள்ளை, மாமா கூட ஊருக்கு வர்றீங்களாடா? மாமா கூட்டிட்டு போயிடுறேன்.
நேரம் குட்டிமாவை நம்ம கூட கூட்டிட்டு வந்திருக்கணும். பிள்ளைய நம்ம கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லியிருப்பாங்க. என்னங்க?
ஆமாடா ஆமாடா.
சரி, நம்ம ஆஸ்பத்திரி ரூம்லயே கூட்டம் போட வேண்டாம். அந்த பக்கம் வெளியில உட்காந்துருப்போமா? மலர் மட்டும் வேணா அவங்க மைனிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கட்டும்.
ஆமா சரி வாங்க, அந்த பக்கம் வேணா போவோம்.
ம் வாங்க.
டேய் குட்டி பிள்ளை, மாமா கூட வந்துடுறீங்களா? மாமா வீட்டுக்கு அப்படியே லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிருவேன்.
ஏமாப்ல?
ஆ மச்சான் சொல்லுங்க மச்சான்.
இல்ல, உங்க தம்பி மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தாருன்னா இன்னும் 3 மாசத்துல மலருக்கும் குழந்தை பிறந்திருக்கும்.
மாமா என்ன மாமா இப்படி பேசுறீங்க? மாப்பிள்ள தம்பி அவர் பேசுனதை மனசுல வச்சுக்கிடாதீங்க மாப்பிள்ள தம்பி. என்னங்க என்ன ஏனே?
ஏய், நான் இப்ப என்னத்தை தப்பா சொல்லிட்டேன்? நடந்ததை தானே சொன்னேன். உன் குழந்தை மட்டும் உன்னை அன்னைக்கு அடிக்காம இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு வளகாப்பு நடந்திருக்கும். அடுத்த 2-3 மாசத்துல நீ பிள்ளைய பத்திருந்திருப்ப.
டேய் பிள்ளைய பிடிங்கடா, நீங்க இருந்து வாங்க, நான் வெளியே இருக்கேன்.
என்னங்க இருங்கங்க. மாப்பிள்ள தம்பி மனசுல எதையும் வச்சுக்கிடாதீங்க மாப்பிள்ள தம்பி, அவர் தெரியாம பேசிட்டாரு.
இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி நான் வரேன் மச்சான், வரேன். டேய் புள்ள கையில அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்துருங்கடா.
மைனி இந்தாங்க மைனி, பிள்ளைய பிடிங்க. மலர் வச்சிரு மலரு, பிடிங்க மைனி, நான் கிளம்புறேன்.
ஏய் மலரு, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
மைனி இந்தாங்க மைனி, நான் கிளம்புறேன் மைனி. இந்தாட பிள்ளை, உங்க மாமா கொடுக்க சொன்னாரு, வச்சுக்கோ. வரேன் மைனி. மலரு இருந்து போடா.
மாமா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? எவ்வளவு ஆசை ஆசையா அம்புட்டு தூரத்துல இருந்து பார்க்க வந்தாங்க. வந்தவங்க கிட்ட இப்படியா பேசுறது?
ஏய், நான் என்னடி தப்பா பேசிட்டேன்? நடந்ததை தானே சொன்னேன்.
நடந்தது என்னன்னு உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அதை ஓயாம சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கணுமா?
சரி, வாய் தவறி வந்துருச்சு, விடு.
ஆமா, அது எப்படி வாய் தவறி வரும்? எவ்வளவு ஆசை ஆசையா பிள்ளைய ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. செத்த நேரத்துல இப்படி கெடுத்து விட்டீங்க.
ஏய், வேணும்னு சொல்லலடி.
இவ்வளவு வயசாயிருச்சு, இன்னமும் உங்களுக்கு ஆள் பார்த்து இடம் பார்த்து பேச தெரிய மாட்டேங்குது மாமா.
சரி விடு. டேய், உங்க அத்தை வந்தா பாத்தியா? உங்க மாமாவும் வந்தாருடா, பாத்தியா? மயிலு கோவத்தை குறடி, புள்ள பத்த உடம்புக்கு கோவம் ஆகாது.
போயிருங்க, என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க.
நான் என்ன இப்ப தப்பா சொல்லிட்டேன்? ஆளாளுக்கு ஏமால கோச்சுக்கிறாங்க.